அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipuraவை அணுகுங்கள்.
பொதுவாகவே வீட்டில் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடவுள் படங்கள் எல்லாமே வீட்டில் இருக்கணும் அப்படின்னா எந்த கடவுள் சார்?
உக்ரகாளியை வீட்டில் வைக்கக்கூடாது. அதிலே காளியிலே சாந்த காளி இருக்குது, காமாட்சியம்மன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உருவங்கள், அதை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். வராகி வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் இல்லை.
ஓ, எந்த வகையிலுமே வைக்கக்கூடாது.
அவள் வந்து மனித உடல், மிருகத்தலை அப்படிங்க.
அப்படி பார்த்தா நம்ம விநாயகருமே மனித உடல்
விநாயகரனுடைய அம்சம் வேறு, அது சாத்வீகம்.
இப்போ வீட்டில் வராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. இதே நான் ஒரு தொழில் செய்கிற இடத்துல வச்சு வழிபாடு செய்கிறேன் அப்படின்னா செய்யலாமா?
ரொம்ப சுத்தமாக இருக்கணும், தெய்வீக மனங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
புஷ்பங்கள் டெய்லி போடணும். அந்த சிவர்லியை போட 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 அவ தன்னை மறந்து அமைதியான ஒரு நிலைக்கு வரும். அது மாதிரி இரவு நேரங்களில் வீட்டில் பாத்திரங்கள், எச்சி பாத்திரங்கள் போடக்கூடாது. நீங்கள் போட்டாச்சுன்னா சுவாமியே வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவங்களுக்கு அருளாசி பண்ண முடியாது.
சிலர் சொல்லுவாங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்து பள்ளி வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
வரக்கூடாதுன்னு சொன்ன காரணம் என்னென்னா, வீடு ஆரோக்கியமாக இருந்தால், சுத்தமாக இருந்தால் எந்த ஜந்துக்களும் வராது. அது போக நம்ம சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது சிம்டம் கொடுப்போம். அந்த சிம்டத்தை கொடுக்க வைக்கிறது பித்திருகளோ குலதெய்வங்களோ கொடுக்க வைக்கும். அதுக்காக சில சமயங்களில் அது வரும். அதுக்கு பேர் கெவுளின்னு சொல்லுவாங்க.
பூஜை அறையில் வந்து முன்னோர்கள் படங்கள் வைக்கக்கூடாது அப்படின்வாங்க. இதெல்லாமும் உண்மைதானா?
முன்னோர்கள் படம் யாராக இருந்தாலும் வடதிசையை பார்த்து தான் வைக்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய ஆன்மீகம் சேனல் மூலயமா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள் தான். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து குலதெய்வம் எல்லாம் தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கு. நம்ம வீட்டில் வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, அந்த தெய்வங்களுக்கு எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாகவே வீட்டில் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடவுள் படங்கள் எல்லாமே வீட்டில் இருக்கணும் அப்படின்னா எந்த கடவுள் சார்?
அது சாத்வீகமான தெய்வ உருவங்களை வீட்டில் வச்சுக்கலாம்.
ம்
இப்போ சுடலை வந்து அகோர உருவம் தான், ஆனால் மானிட ஜனனம், மனித உருவம்.
ம்
அது வந்து கொஞ்சம் வேட்டைக்கு போது வைக்கணும்னு ஆடுகள்லாம் வெட்டுவாங்க. அது சாதாரணோட ஆச்சார சுடலையாக வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம்.
ம்
அது மாதிரி காளி வந்து உக்ரகாளியை வீட்டில் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது. ம்
ஆமாம், அதிலே காளியிலே சாந்த காளி இருக்குது,
ம்.
காமாட்சியம்மன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உருவங்கள், அதை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். வராகியை வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது.
ஆனால் வராகி அம்மன் வந்து சாந்தமான தெய்வம் தானே சார்?
தெய்வம் சாந்தமான தெய்வம், குணங்கள் வந்து சாந்தம் கிடையாது.
ம்.
அவள் வந்து அழிக்கிறதுக்குன்னே பிறந்தவா.
அதனால் அந்த எவ்வளவு தான் நீங்கள் இப்போ ஒரு கருணக்கிழங்குன்னு ஒன்று இருக்குது, அது வந்து ஊறல் கொடுக்கும். நான் சாப்பிடும்போது அரிப்பு இருக்கும். எவ்வளோ தான் புளியை கரைச்சி விட்டாலும் அதனுடைய குணங்கள் மாறாது. தெய்வம் தெய்வம்தான். ஆனால் அது எதுக்காக அவதாரம் எடுத்துச்சோ அந்த இடத்துல வச்சு வழிபாடு. எங்கே பெரிய பெரிய கோவில்கள் இருக்கும் இல்லையா, சிவன் கோயிலோ இல்லை அம்பாள் கோயிலோ பெரிய கோயிலோ, அதில் உபதெய்வங்களாக வச்சுக்கலாம்.
ம்.
அப்போ அதனுடைய குணங்கள் மாறும்.
இப்ப வீட்டுல வராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டாம் அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்க. இதே நான் ஒரு தொழில் செய்யற இடத்துல வச்சு வழிபாடு செய்யறேன் அப்படின்னா செய்யலாமா? ஏன்னா நமக்கு தொழில்ல எதிரி பிரச்சனைகள்லாம் அதிகரிக்கும்.
இருக்கே, ஆனால் ஆச்சார அனுஷ்டானங்களோடு இருக்கணும்.
ம்.
நான் கறியை தின்னுட்டு சாமியை போய் தொட்டம் வச்சோம்னா சிக்கலாயிடும். இதுமாதிரி அந்த வராகியை வச்சு வழிபாடு பண்ணும்போது வீட்டில் எந்த நேரமும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும்.
ம்.
தெய்வீக மனங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். சாம்பிராணி, அகில், சந்தனம், இந்த மாதிரி பரிமளங்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும். புஷ்பங்கள் டெய்லி போடணும்.
ம்.
சாந்த புஷ்பம்னு பேர். செவ்வரளி இருக்கு இல்லையா, செவ்வரளி புஷ்பத்தை சுவாமிக்கு சாத்திக்கிட்டே இருக்கணும்.
தினமும்.
ஆமாம், அது சாந்த புஷ்பம்னு பேர். அந்த செவ்வரளியை போட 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 தன்னை மறந்து அமைதியான ஒரு நிலைக்கு வரும். நல்லது செய்யக்கூடிய தெய்வம்தான், இருந்தாலும் குணங்கள் மாறா இல்லையா?
இப்ப நீங்க சொன்ன மாதிரி தினமும் புஷ்பம் சாத்தி நம்ம ஒரு விக்கிரகத்துக்கோ இல்ல ஒரு படத்துக்கோ வழிபாடு செய்யறோம் அப்படின்னும் பொழுது அந்த கடவுள் சாந்தமான கடவுளா மாறிடுறாங்க.
ஆமாம்,
அப்படி சாந்தமான ரூபமா நாமளே அவங்களுக்கு உயிர் கொடுத்த அப்புறம் நம்ம வீட்டுல வழிபடலாமா?
எவ்வளவு தான் அது குணங்கள் மாறாது.
ம்.
குணங்கள் வந்து ஒரு காலம் மாறாது. அவங்களுடைய என்ன பிறப்புக்காக அவதாரம் எடுத்தாங்களோ அந்த குணம் அதில் இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் அதிகப்படியான ஒரு பவர் இருக்கும். வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம்னா ஆண் பெண் இல்லாமல் இருந்தால் ஆண் வழிபாடு பண்ணலாம், ஆண் இல்லாமல் இருந்தால் பெண் வழிபாடு பண்ணலாம்.
ம்.
ஒரு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கும்போது வீட்டில் ஆச்சார அனுஷ்டான குறைவுகள் ஏற்படும். குழந்தைகள் இருந்தால் குறைவுகள் ஏற்படும். அப்போ அது பிடிக்காது. அதனால் சுத்தம் வேணும். சுத்தம் இருந்தால் எந்த தெய்வத்தையும் எங்கே வேணாலும் வச்சு வழிபாடு பண்ணலாம்.
Okay sir.
ஆமாம்.
சார், அதே மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், வீடு அப்படின்னாலே அங்கே கண்டிப்பாக வந்து 5 தெய்வங்களுடைய படம் இருக்கணும். அதில் முதல்ல வந்து விநாயகர் இருக்கணும், லக்ஷ்மி இருக்கணும், முருகர் இருக்கணும், பெருமாள் இருக்கணும், காமாட்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இப்போ நிறைய பேர் இதுவே வந்து ஒரு டெம்ப்ளேட்டாகவே இருக்குது. எங்கே போயிட்டு நம்ம வந்து ஒரு விஷயம், ஒரு சாமி ஃபோட்டோ வாங்கணும் அப்படின்னாலுமே இந்த 5 தெய்வம் ஒன்றா தான் இருக்கும். நம்ம அதை நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஒரே ஃப்ரேமில் 5 தெய்வங்கள் இப்படி வழிபாடு செய்யலாமா?
அப்படி வேதங்களில் வரலாற்றில் ஒன்றும் இல்லை. கணபதி இருக்கிறது முதல்ல விளக்கு பாதத்தில், விளக்கு முகத்தில் லட்சுமி இருக்கான்.
ம்.
ரெண்டாவது வீட்டுக்குள்ளே லட்சுமி இருக்குது உப்பு பானையில் இருப்பாள்.
ம்.
முருகன் இருக்கிறது புளிப்பானையில் இருப்பான். புளி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் முருகனோட அருளாசி இருக்கும். உப்பு பானையில் லட்சுமி இருக்கும். இதுவே சார சிறந்தது. அது மாதிரி சிவன் இருக்கிற இடம் அடுப்பு, அப்படி இல்லைன்னா தண்ணி பானை. இதே நமக்கு ஒரு பெரிய பாக்கியம்.
இதை மட்டும் சுத்தமாக வச்சுக்கிட்டு இருந்தாலே போதும். உப்பை வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிடக்கூடாது. உப்பு பானையில் உப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது.
ம்.
எந்த நேரமும் உப்பு நிறைஞ்சே இருக்கணும். அது மாதிரி புளியும் அப்படித்தான். இது ரெண்டும் இருந்தாலே நமக்கு தெய்வங்கள் எல்லா அனுக்கிரகங்களும் நடக்கும். அது மாதிரி இரவு நேரங்களில் வீட்டில் பாத்திரங்கள், எச்சி பாத்திரங்கள் போடக்கூடாது.
ம்.
நீங்கள் போட்டாச்சுன்னா சுவாமியே வந்து வீட்டுக்குள்ளே இருந்தாலும் அவங்களுக்கு அருளாசி பண்ண முடியாது. ஏன்னா சேஷ்டாதேவியினுடைய அருளாசி அங்கே இருக்கும்.
ம்.
அதனால் லட்சுமி வரமாட்டாள். ராத்திரி நேரங்களில் கிச்சனில் வந்து அழுக்கு பாத்திரங்கள், ஐ மீன் சாப்பிட்டுட்டு எச்சி பாத்திரங்கள் போடக்கூடாது. இது ஒரு நல்ல குடும்பத்துக்கு இது ஒரு அடையாளம்.
Okay sir. Sir, இப்போ இங்கே தேஷ்டா தேவி பற்றி சொல்லும் பொழுது எனக்கு இதில் ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, தேஷ்டா தேவிக்குமே வந்து கோவில்கள் இருக்கு. நிறைய பேர் தேஷ்டா தேவியும் வணங்குறவங்க இருக்காங்கல்ல சார்?
சேஷ்டாதேவிக்கு தமிழ்நாட்டில் அரிகேசநல்லூரில் இருக்குது தனி சிலை.
இங்கே சென்னை பக்கத்துலேயுமே ஒரு இடத்துல ஒரு மலை மேலே தேஷ்டா தேவியோடைய சிலை இருக்கு, சிலை ரூபம் இருக்கு.
ஒரு காலத்தில் சேஷ்டாதேவி வழிபாடு பண்ணியிருக்காங்க.
ம்.
அந்த சேஷ்டாதேவி வழிபாடு பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா நிருதர்கள்னு சொன்னாங்க இல்லையா, அவங்க வழிபாடு பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு நம்ம தமிழர்கள் யாரும் வழிபாடு பண்ணலை. இப்போ அங்கங்கே ஒரு இடங்களில் வழிபாடு நடக்குது.
இப்போ தேஷ்டா தேவி வழிபாடுன்றது வந்து ஒரு நல்ல வழிபாடு தானே சார்? நம்ம வந்து தேஷ்டா தேவி அம்மன், இப்போ நீங்கள் சொன்னீங்க கிளீனிங் இருக்கணும் வீட்டில், இல்லைன்னா மகாலட்சுமி வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தேஷ்டா தேவி அம்மன் வராங்களே, எல்லாமே அம்மன் சுரூபம் தானே?
ஆமாம் ஆமாம். சேஷ்டாதேவிங்கிறது நாம் படித்த எத்தனையோ சம்ஹிதைகளில் அதை பற்றி விளக்கம் எதுலேயும் இல்லை.
ஆ.
அதனால் நம்ம அதை சொல்கிறதுக்கு இல்லாத சொன்னோம்னா மக்கள் ஏற்றுக்கிட மாட்டாங்க. சம்ஹிதையில் இல்லை, ஆகம விதியில் இல்லை, ஆனால் சில கோவில்களில் இருக்கிறத பார்த்துருக்குறேன்.
ம்.
சேஷ்டாதேவி அரிகேசநல்லூர்னு ஒரு திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இப்போ வருஷாபிஷேகம் வருது, அந்த கோவிலில் இருக்குது. அங்கே தான் குபேரனுக்கு தனி சன்னதியும் வெளியே இருக்கிறார், வெளியில் தான் இருக்கிறார். குபேரன் தனி குபேரன் அங்கே தான் இருக்குது. வேறு எங்கேயும் நான் பார்க்கல.
Okay sir. Sir, அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறதால ஒரு சில கேள்விகள் எனக்கு இருக்குது. சிலர் சொல்லுவாங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்து பல்லி வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து வரணும், அது வந்து சித்தர்களுடைய கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு விஷயத்துல நிறைய பேர் நிறைய விதமான ஒரு திணிப்புகள் வச்சிருக்காங்க சார். எது உண்மைன்னு யாருக்கும் தெரியல. எது உண்மை சார்?
அது ஒரு ஜீவராசி, அது உணவுக்காக வீட்டுக்குள்ளே வரும். வரக்கூடாதுன்னு சொன்ன காரணம் என்னென்னா, வீடு ஆரோக்கியமாக இருந்தால், சுத்தமாக இருந்தால் எந்த ஜந்துக்களும் வராது.
ம். வராது.
அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. அது போக நம்ம சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது சிம்டம் கொடுக்கும்.
ஆமா.
ஆமாம், அது உண்மைதான் அப்படின்னு அந்த சிம்டத்தை கொடுக்க வைக்கிறது பித்திருகளோ குலதெய்வங்களோ கொடுக்க வைக்கும்.
ம்.
அதுக்காக சில சமயங்களில் அது வரும். அதுக்கு பேர் கெவுளின்னு சொல்லுவாங்க.
மற்றபடி பல்லி வீட்டுக்குள்ளே வர்றதை பற்றி இல்லை. வீடு சுத்தமாக இருந்தால் நூறாம்படையில் அந்த ஈ மற்ற சின்ன சின்ன கொசுக்கள் வந்து அண்டாது. அப்போ எதுவும் வராது. அங்கே டஸ்ட்டுகள் இருந்தால், நூலாம்படையோ மற்ற பூச்சிகள்கிட்ட இருந்தால் அந்த பல்லி வரத்தான் செய்யும்.
ஓகே, இது வந்து ஆன்மீகமா பார்க்கறதுக்கு பெருசா இதுல எதுவும் இல்லை.
ஆமாம், பெருசு ஒன்றும் இல்லை.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ வீடு அப்படின்னும் பொழுது இங்க சென்னையில நான் நிறைய பேர் வீடுகள்ல பார்த்துருக்கேன். நடு வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே ஒரு வட்டமாவோ இல்லை சதுரமாவோ மஞ்சளை தடவி அதுல வந்து நாமமோ அதுல வந்து தெய்வங்களுக்குரிய நாமங்கள் போட்டு வழிபாடு செய்வாங்க.
கண்மண்
வீட்டுல எவ்வளவோ கடவுள் படங்கள் இருக்கு, விளக்குகள் இருக்கு, ஏன் அந்த ஒரு வழிபாடு செய்யணும்?
அது இந்த அம்மன் வழிபாடுன்னு தென்பகுதியில் பேச்சியம்மன் வழிபாடு இருக்கும். அந்த அம்மனை கொண்டாந்து அங்கே மஞ்சனை கொடுப்பாங்க.
ம்
அதை கொண்டாந்து வீட்டுக்கு விளக்கு பின்னாடி ரவுண்டாக வச்சு அதில் கண்மலர் வச்சு அந்த அம்மனை அங்கே வச்சு வழிபடுவாங்க. எப்படின்னா உருவம்னு கொண்டு வந்தால் இது வந்து இயற்கை, மஞ்சள் இயற்கையானது.
ம்
அதனால் அது அந்த இயற்கையோட பேர் அது தீட்டு கிடையாது. உருவம்னு வச்சால் அதுக்கு நிறையா விஷயங்களை கடைப்பிடிக்கணும். அவையாமரம்மனை கொண்டாந்து வைப்பாங்க, இந்த பேச்சியம்மன் கொண்டாந்து வைப்பாங்க, பிரம்மராஜேஸ்வரி கொண்டாந்து வைப்பாங்க.
ம்
இந்த மாதிரி அம்மனை வச்சு வீட்டில் மஞ்சளை தடவி அதில் கண்மலர் அவன் முகத்தை மட்டும் அதில் ஆவானம் பண்ணி வழிபடுவாங்க.
ஓகே, இப்போ நம்ம இந்த மாதிரி இப்போ பிள்ளையார் பிடிக்கிறது அப்படின்னா மஞ்சள் பிடிச்சு வைப்பாங்க இல்லையா?
மஞ்சள். ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ நடு வீட்டில் வந்து நம்ம மஞ்சள் தடவி அதுக்கு வந்து ஒரு கண்மலர் கொடுத்து உயிரோட்டம் கொடுத்து நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு தேவையான நமக்கு வேண்டிய எந்த கடவுளை வேணா நம்ம உருவேத்திக்கலாம் இல்லையா?
ம் ம் ம்.
அந்த மாதிரி உருவமா இல்லாம வராகி அம்மனை இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யலாமா?
வராகி வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் இல்லை.
ஓ, எந்த வகையிலுமே வைக்கக்கூடாது.
அவள் வந்து மனித உடல் மிருகத்தலை அப்படிங்கும்.
அப்படி பார்த்தா நம்ம விநாயகருமே மனித உடல்
விநாயகரனுடைய அம்சம் வேற, அது சாத்வீகம்.
ம்
இவ வந்து காட்டு பண்ணி ரெண்டு கொம்பு இருக்கும்படி, அது அகோர உருவம். யானை வந்து சாத்வீக பிராணி, அதனால் அதை அப்படி சொல்கிறாங்க. அவன் அம்மன் வழிபட தப்பில்லை. வீட்டில் இல்லற உறவுகள் இருக்கக்கூடாது, காமேட்சிகள் இருக்கக்கூடாது.
ம்
குழந்தைகள் வீட்டுக்கு விளக்கமானால் அது தீட்டு. கண்ட கண்ட இடங்களில் சாப்பிட்டு வீட்டுக்குள்ளே வராது. வராகி வீட்டுக்குள்ளே இருக்கான்னா வெளியே இருந்து வரும்போது துணியை பூரா களைஞ்சி போட்டு தான் வரணும், குளிச்சுட்டு தான் உள்ளே வரணும். இந்த இதெல்லாம் இன்னைக்கு கடைப்பிடிக்க முடியாது. அதனால் அதை வணங்காமல் இருக்கிறது நல்லது.
சரி சார், அதை வீட்டில் தான் நம்ம வணங்க வேண்டாமே தவிர வெளியே வணங்கலாம், கோவில்களில் வணங்கலாம்.
ஆமாம் ஆமாம். கொல்லு சொல்லுவாங்க இல்லையா, நவராத்திரி.
ம்
அந்த நவராத்திரி காலங்களில் வச்சு வழிபாடு பண்ணலாம்.
வீட்டில் வச்சு ஆஷாட நவராத்திரி காலங்களில் வழிபடலாம்.
ஆமாம், ஆச்சார ஆமாம் ஆமாம். நவராத்திரி 3 வகையான நவராத்திரி உண்டு. அந்த 3 நவராத்திரியுமே வச்சு வழிபாடு பண்ணலாம்.
ஆஷாட நவராத்திரின்னு இல்லாமல் துர்கை நவராத்திரியும் வழிபடலாம்.
ஆமாம், துர்கா நவராத்திரியும் பண்ணலாம், வசந்த நவராத்திரியும் பண்ணலாம்.
ஓ சரி சார். அதே மாதிரி இப்போ வீட்டுக்குள்ள அப்படின்னும் பொழுது இன்னும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திசையில இந்த பொருள்லாம் வைக்கக்கூடாது, இந்த திசையில வந்து சாமி படங்கள் மாட்டக்கூடாது, பூஜை அறையில வந்து முன்னோர்கள் படங்கள் வைக்கக்கூடாது அப்படின்வாங்க.
ம்.
இதெல்லாமும் உண்மைதானா?
முன்னோர்கள் படம் யாராக இருந்தாலும் வடதிசையை பார்த்து தான் வைக்கணும்.
அங்க சாமியோடது வைக்கலாமா வைக்கக்கூடாது?
அங்கே சாமி படம் வைக்கக்கூடாது.
வைக்கக்கூடாது.
தென்பக்கமாக கிழக்கு நோக்கி சாமி படங்களை வச்சுக்கலாம்.
எதிர்க்க எதிர்க்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். தெற்கேருந்து வடக்க பார்க்க பித்திருக்கள் முன்னோர்கள் படங்களை வச்சுக்கலாம். முன்னோர்கள் படத்தை விளக்கு முன்னால் போடக்கூடாது.
ம்.
அது அது அந்த ஆத்மாவனுடைய உயிர் அணுக்களை பாதிக்கும்.
ஓகே சார். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, முன்னோர்கள் படம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ என்ன பண்றாங்க, எல்லாரும் சிலைகளா வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. வீட்டில் வந்து முன்னோர்களுடைய சிலைகள் வைக்கிறாங்க, வீட்டுக்கு உள்ளேயுமே சிலைகள் வைக்கிறாங்க. இப்படி சிலைகள் வழிபாடு முன்னோர்களுக்கு சரியா? ஏன்னா இப்போ இந்த ஒரு விஷயம் புதுசா உருவாகிட்டு இருக்கு இல்லையா?
அது தனிப்பட்ட ஒரு நபர் கமர்ஷியலாக கொண்டு வந்தது. இவர் அந்த முன்னோர்களுடைய பாசத்தின் கூறாக அவங்க வச்சுக்கிட்டாங்க. சரி வச்சுட்டோமே அப்படின்னு எடுத்து கும்பிடுதான், அவ்வளோதான். மற்றபடி அதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
இல்லை.
அப்படி நீங்கள் அதை ஒரு அழகுக்கு வேணால் வச்சுக்கிடலாமே தவிர அதை வழிபாடு பண்ணிட்டேன்னா இப்போ அந்த ஆத்மாக்கள் எங்கே பிறப்பெடுத்துக்கோ அங்கே பாதிக்கும். அவங்க அந்த கஷ்ட காலங்களை இவங்க அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ஓகே, இப்போ முன்னோர்களுடைய சிலை வழிபாடை வந்து தவிர்க்கிறது நல்லது.
தவிர்க்கிறது நல்லது.
சரி, இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்கள் வைக்கலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. எங்களுடைய நேயர்களுக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து எங்களுடைய நேயர்களுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லணும்னு கேட்டுக்கிறேன் சார். நன்றி.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.